தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் அருகே உள்ள முத்தலாபுரம் கோட்டூர் பகுதியை சேர்ந்தவர்தான் பாலமுருகன். பட்டதாரியான இவருக்கும் தூத்துக்குடியை சேர்ந்த முதுநிலை பட்டதாரியான சந்தனமாரியம்மாள் என்பவருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் நடந்தது. பாலமுருகன் சிங்கப்பூரில் எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வந்துள்ளார். திருமணம் முடிந்ததைத் தொடர்ந்து மனைவியான சந்தனமாரியம்மாளை அழைத்து சிங்கப்பூருக்கு சென்று அங்கேயே பாலமுருகன் வீடு எடுத்து தங்கி வேலை பார்த்தும் உள்ளார். இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தூத்துக்குடி கிருபை நகரில் பாலமுருகன் தனது பெயரில் ஒரு இடத்தை வாங்கி அதில் வீட்டை கட்டி சந்தனமாரியம்மாளுடன் குடியேறி வந்துள்ளார். அதன் பின்னர் தூத்துக்குடியில் உள்ள சொந்த வீட்டில் சந்தனமாரியம்மாளை தங்க வைத்த பாலமுருகன் சிங்கப்பூரில் வேலை பார்ப்பதற்காக சென்று விட்டார். இவர்களுக்கு தற்போது ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. அங்கு வேலை பார்த்து பணத்தை தனது மனைவியிடம் கொடுத்து வந்துள்ளார். மேலும் பாலமுருகன் சிங்கப்பூரில் வேலை பார்த்து மனைவிக்கு ரூபாய் பத்து லட்சம் மற்றும் ஐம்பது பவுன் தங்க நகைகளை வாங்கி கொடுத்துள்ளார். இந்த நிலையில்தான் சந்தனமாரிக்கு இன்ஸ்டாகிராமில் கணக்கை துவங்கி அதன் மூலம் சமூக வலைத்தளங்களில் தன்னுடைய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு பல ஆண் நண்பர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டுள்ளார். இதனிடையே வெளிநாட்டில் வேலையை விட்டு கடந்த ஓராண்டுகள் முன்பு பாலமுருகன் சொந்த ஊருக்கு திரும்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து மனைவியிடம் தனது மருத்துவ செலவுக்காக தான் வெளிநாட்டில் வேலை பார்த்து அனுப்பிய பணம் நகைகளை என்ன செய்தாய் என கேட்டிருக்கிறார். அதற்கு சந்தனமாரியம்மாளோ உரிய பதிலளிக்காமல் நகை மற்றும் பணத்தை தர மறுத்துள்ளார். மேலும் சந்தனமாரியம்மாள் இன்ஸ்டாகிராமில் தனது புகைப்படம் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு பல ஆண் நண்பருடன் தொடர்பில் இருந்ததாக பாலமுருகன் கண்டித்துள்ளார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கடந்த ஆறு மாதங்களாக இருவருமே பிரிந்து வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே சந்தனமாரியம்மாள் ஏற்கனவே தாய் மாமனான காளிமுத்துவிடம் இதே போன்று நகைகளை வாங்கி ஏமாற்றியதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக சந்தனமாரியம்மாளுக்கும் கா தாய் மாமாவான காளிமுத்துவுக்கும் தகராறு ஏற்பட்டு கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு சந்தனமாரியம்மாளின் தம்பி காளிமுத்துவை அரிவாளால் வெட்டியுள்ளார். இது தொடர்பான வழக்கும் தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையத்தில் உள்ளது. இந்நிலையில்தான் பாலமுருகன் மற்றும் சந்தனமாரியம்மாளின் தாய்மாமான காளிமுத்து ஆகிய இருவருமே சேர்ந்து சந்தனமாரியம்மாளை தீர்த்து கட்ட எண்ணி நேற்று இரவு கிருபை நகரிலிருந்து இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த சந்தனமாரியம்மாளை கணேஷ் நகர் பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே தாங்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் கொடூரமாக வெட்டி கொலை செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாலமுருகன் மற்றும் காளிமுத்து ஆகிய இருவருமே தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். இந்த கொலை சம்பவத்தில் மனைவியை வெட்டும் போது பாலமுருகனுக்கும் காயம் ஏற்பட்டதால் போலீசார் பாலமுருகனை தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்து தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள்.